Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான வெண்டைக்காய் மசாலா தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ எப்படி செஞ்சிடலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். வெண்டைக்காய் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வெங்காயம் 3 வெங்காயம் வச்சுருக்கேன். இதில் தக்காளி 2 தக்காளி, கொஞ்சமாக கடுகு வச்சுருக்கேன். இதில் சோம்பு இருக்குது. இது வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன். இது வந்து கரம் மசாலா வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், இது வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், இதில் உப்பு. இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம இந்த வெண்டைக்காவை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். வெண்டைக்காவை இதில் சேர்த்துடலாம். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஷேப்பில் வேணால் நீங்கள் கட் பண்ணிக்கலாம் வெண்டைக்காவை. இப்போ அதை நல்லா அதில் சேர்த்துருங்க. அந்த வெண்டைக்காவை சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. அடுப்பை வந்து நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இது ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப வந்து உங்களுக்கு ரோஸ்டெல்லாம் ஆக வேண்டாம். ஒரு கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு இது அப்படியே அதை நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் முறுமுறுன்ட்டு அந்த இது வந்துடும். அந்த அளவுக்கு இதை வதக்கி விட்டாலே போதும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டயத்தில் பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் நல்லா இதுவாகிருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து இப்படி இதோடையே வச்சிடலாம். இதை இந்த வெண்டைக்காவை இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வேறு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு சோம்பு வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டு வெங்காயம் வந்து 3 வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருங்க. இந்த சப்ஜி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சப்பாத்தி பூரிக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் சைட் டிஷ்ஷாக. இப்போ இந்த கருவேப்பிலையும் இதில் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. சப்பாத்தி, பூரி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கும் இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ அதை நல்லா மீடியம் சைஸில் அடுப்பை வச்சுக்கோங்க. அடுப்பை வச்சுட்டு இதை நல்லா இப்போ கிளறிடுங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கோசரம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன் நான். இதை உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். இப்போ தக்காளி வந்து நான் 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டு அதோடு இப்போ கிளறிடுங்க. நான் எல்லா வீடியோஸும் என்னோடய சேனலில் இருக்கும். இல்லையே நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லா சமையல் இதுவும் எல்லாமே நான் கொடுத்துருப்பேன். எல்லா வீடியோஸ்லாம் இருக்குது. நீங்கள் ஏதாவது வேணும்னா நீங்கள் போய் கூட பார்த்துக்கலாம். நான் நிறைய எல்லாமே நான் அப்லோட் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து மஞ்சப்பொடி சேர்த்துருங்க. மஞ்சப்பொடி சேர்த்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துருங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா வந்து ஒரு 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்துருங்க.
கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுருங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா 3/4 ஸ்பூன் கரம் மசாலா தூளை சேர்த்துட்டு இது அப்படியே நல்லா அதை கிளறிடுங்க. இப்போ அதை நல்லா அந்த வெங்காயம் தக்காளி அதெல்லாம் கொஞ்சம் நல்லா அதை அப்படியே அதோடு நல்லா கொஞ்சம் இதுவாகணும். அது வரைக்கும் நல்லா அதை அப்படியே கிளறிடுங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு கிளறுங்க. இப்போ இதில் வந்து நம்ம இதில் தண்ணி ஊற்றிடலாம். நம்ம ஒரு 2 கப்பு இதில் தண்ணி ஊற்றிடலாம் இன்றைக்கி. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து 2 கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதில் இப்போ 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு இப்போ அதை கொஞ்சம் நல்லா இப்போ அதை கிளறிடுங்க. இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இதை மூடெல்லாம் வேண்டாம், அது அப்படியே நம்ம திறந்தே இருக்கட்டும். அந்த இது அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நல்லா இதை நல்லா அது கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு இருந்தால் தான் அது நல்லா கிரேவிலாம் கொஞ்சம் நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாமே உங்களுக்கு நல்லா ஒரு இதுவாகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த வெண்டைக்காய் எடுத்து இதில் சேர்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காய் எடுத்து இதில் சேர்த்துடலாம். இப்போ அந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது ஒரு உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் இந்த வெண்டைக்காய் சேர்த்துட்டு அது அப்படியே இருக்கட்டும். அதோட நல்லா அந்த வெண்டைக்காய் வந்து கிரேவிலாம் கொஞ்சம் நல்லா இதுவாகணும். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் கடைசியாக நம்ம கொத்தமல்லி தூவிட்டோன்னா ஒரு அருமையான ஒரு வெண்டைக்காய் சப்ஜி, வெண்டைக்காய் மசாலா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை வந்து நீங்கள் சப்பாத்திக்கு, பூரிக்கு, பரோட்டாக்கு, நீங்கள் இதுக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். இடியாப்பத்துக்கு கூட இந்த மாதிரி சப்ஜி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இந்த பாருங்கள், இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.